Poovan Media நண்பர்களுக்கு எல்லாம் இனிமையான வணக்கம். இன்றைய தினமும் பத்திரிகைகளில் வந்த செய்திகளில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை தொகுத்து நாங்கள் உங்களுக்கு தர இருக்கிறோம். அந்த வகையில முக்கியமான விஷயங்கள் என்று சொல்லி பார்க்கல, நேற்றைய தினம் ஒரு செய்தி வந்து எல்லா பத்திரிகைகளுமே பிரதானமான பத்திரிகைகள்ல ஆரம்பத்திலே இருந்திருக்குது. ஒரு வவுனியாவை சேர்ந்த ஒரு இளைஞன், கிளிநொச்சியை சேர்ந்த ஒரு இளைஞன் வவுனியாவில் ஆக்சிடென்ட் பட்டு இறந்திருக்கிறார் என்ற ஒரு செய்தி வந்து எல்லா இடமும் பரவலாக வந்திருந்தது. ஒரு பத்திரிகையில் அவர் வந்து ஒரு இளம் ஆசிரியர் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. திருகோணமலையிலிருந்து வர்ற வழியில வவுனியாவில் வேக கட்டுப்பாட்டை இழந்து மோட்டார் வண்டி வந்து ஒரு போஸ்ட்ல இடிச்சு அவர் இறந்திருக்கிறதாக தகவல் வந்திருக்குது. இந்த மாதிரியான செய்திகள் வந்து பெரும்பாலும் நாங்கள் கடந்து போற செய்திகளாக மாறிட்டு. இது முதலாவதா வரைகளை வந்து எல்லாருக்கும் பரிதாபப்பட்டிருப்போம். இது வந்து இப்போ ஒரு செய்தி பத்திரிகைகளை பார்க்கல அடிக்கடி வர செய்திகளாக இருக்கு. இப்படியான உயிரிழப்புகள், இந்த வேக கட்டுப்பாட்டை இழந்து மோட்டார் சைக்கிள்ல இந்த ரோட்ல மோதுற உயிரிழப்புகள் எல்லாம் இப்போ ஒரு சர்வ சாதாரணமான செய்தியாக கடந்து போற செய்தியாகவே மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு துர்பாக்கிய சூழ்நிலையாக காணப்படுகிறது. குறித்த இளைஞன் ஒரு ஆசிரியர் என்று சொல்லப்பட சொல்லப்படுகிறது. அவர் இருபத்தி மூன்று வயசு. இந்த மாதிரியான சூழ்நிலையில ஒரு ஒரு உயிரிழப்புன்றது தேவையற்ற உயிரிழப்பாகவே நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இனிவரும் காலங்களில் இந்த இந்த பைக்ல தனியாக போறாக்கள் அல்லது ஒரு நீண்ட தூர பயணங்களை பைக்ல ஓடுறாக்கள் கொஞ்சம் இது தொடர்பாக சிந்திச்சு செயற்பட்டு இருக்கணும்ன்றது நாங்கள் உங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கும் இதை சொல்லுங்க, காய் கேட்க சொல்லுங்க. ஆனால் ஏன்னா இந்த மாதிரியான உயிரிழப்புகள் இப்போ சர்வசாதாரணமாக பத்திரிகைகள் வருது, வந்தால் நாங்கள் கடந்து போய் கொண்டு இருக்கோம். இது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல் இதுகள் ஆரம்பிக்கல வந்து பேப்பர்ல பேப்பர்லேயோ அல்லது ஃபேஸ்புக்லேயோ சோசியல் மீடியாலேயோ பெரிய நியூஸாக இருக்கும். பிறகு வந்து இது எல்லா இடமும் இது நடக்க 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 ஒன் டே யாரோ ஆக்சிடென்ட்ல செத்துட்டானாமண்டு கடந்து போற செய்திகளாகவே மாறிட்டு. அப்ப இது தொடர்பான விழிப்புணர்வுகள் குறைஞ்சு கொண்டு போகிறது. இந்த வீதி பாதுகாப்புன்றது வந்து அல்லது இந்த விபத்து பாதுகாப்புகளை தடுத்தல், விபத்திலிருந்து ஆக்களை தடுத்தல் என்றது வந்து குறைஞ்சு கொண்டு போகுதோ என்ற ஒரு அல்லது நீத்து போகுதோ என்ற இந்த விஷயங்கள் நீத்து போய் கொண்டிருக்குதுன்றது மிகுந்த கவலைக்குரிய விஷயமா இருக்குது. இனி வந்து இது செய்திகளாகவே இதெல்லாம் வருமா இல்லையான்னு கூட தெரியாத அளவில் அப்படியே போகுது. எனவே விழிப்புணர்வோடு நாங்கள் இருக்கணும் இந்த விபத்துகள் சம்பந்தமானதை நாங்கள் சொல்லிக்கொள்றோம். அதை விட இன்னொரு செய்தி ஒன்று வந்திருந்தது. இந்த செக்குகள் எல்லாம் நாங்கள் வாங்குவோம், கொடுப்போம். கம்பெனியில் இருக்கிறார்கள் அல்லது செக் புக் வச்சுக்கிறார்களெல்லாம் செக் கொடுத்துருப்போம். நிறைய பேர்கிட்ட நாங்கள் செக் வாங்கியிருப்போம். இப்போ நாங்கள் செக்குகள் வாங்கிட்டு வரைக்கல சில நேரங்களில் நாங்கள் பேங்க்ல கொண்டு அந்த செக்கை கொடுக்கல அந்த செக் பவுன்ஸ் ஆகும். செக் பவுன்ஸ் ஆகுதுன்னு சொன்னால் ஒருத்தர் வந்து ஒரு எக்ஸ்டர்னல் நிறுவனத்தில் இருக்கிற ஒருத்தர் எங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செக் எழுதி தாரார். நாங்கள் அதை பேங்க்ல கொண்டு போய் கொடுக்கல, பேங்க்ல சொல்லினோம் அவர்கிட்ட கணக்குல காசு இல்லை, உங்களை செக் பவுன்ஸ் ஆயிருக்குது, இதுல காசு இல்லைன்னு சொல்லிடணும். நாங்களும் இது எங்களை எங்களை மாதிரி உங்களை எல்லாருக்குமே நடந்திருக்கும். ஒரு முக்கிய தேவைக்காக ஒரு செக்கை கொண்டே மாத்தேக்கல, அது இல்லைன்னு வரைக்கல எங்களுக்கு ஒரு மிகுந்த கோபம் வரும், ஏமாற்றம் வரும் அந்த செக் தந்தவர்கிட்ட. அப்ப நாங்கள் அவர்கிட்ட போய் கேட்டா நான் இந்த போட்டு வரோம் அந்த போட்டு வரோம் இழுபட்டு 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 அப்படியே ஓடி திரிஞ்சு எப்படா அந்த செக்குக்குரிய காசு வரும் இந்த மாதிரிலாம் நாங்கள் பின்னுக்கு முன்னுக்கு எல்லாம் திரிஞ்சு இழுபட்டு எல்லாம் செய்திருப்போம். இனி வர்ற காலத்துல வந்து அதுக்கு ஒரு சட்டம் வரப்போகுதுன்னு சொல்லப்படுகிறது. தொண்ணூறு நாட்களுக்குள்ள அந்த செக் கொடுத்து தொண்ணூறு நாட்களுக்குள்ள அந்த காசு இல்லைன்னு சொல்லி சொன்னா அவர் மூலமா அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கலாம் என்ற ஒரு சட்டம் ஒன்று வரப்போறதாக கிடைத்திருக்கிறது. இது ஒரு இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இந்த பெரும்பாலானவர்களுக்கு இந்த செக் இந்த மாதிரியான செக் மோசடிகளை வச்சுக்கொண்டு வாழ்றாக்கள் நிறைய பேர் இருக்கணும். கடனை வாங்கிட்டு அதை திருப்ப செக்கில் கொடுக்கறது, அந்த செக்குக்கு போனால் அது பவுன்ஸ் ஆயிரும், பிறகு திருப்பி அக்கௌண்ட்ல நான் மாற்றி விடுறேன்னு சொல்லி இழுத்து அடிக்கிறது, திருப்பி கொண்டே கொடுத்தாலும் பவுன்ஸ் ஆயிருக்கும். இப்போ கையில செக் இருக்கும், ஆனால் காசு இருக்காது, ஆனால் அவர் சொல்லுவார் நான் உங்களுக்கு செக் தந்துட்டேன். இப்படி நிறைய பேர் நிறைய விதமாக அலைஞ்சிருப்பீங்க. இனி வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, நீங்க அப்படி அலையாம நீங்க ஒரு செக் பவுன்ஸ் ஆயிட்டுன்னு சொன்னா நீங்க அதை கோர்ட்ஸில் கேஸ் போடுறதுக்கான ஒரு சட்டவாக்கம் ஒன்று உருவாக்கப்பட போகிறதாக பத்திரிகைகளில் செய்தி வந்திருந்தது. அதை விட நேற்று வந்து கருப்பு ஜூலை நினைவு நினைவேந்தல் ஒன்று ஒய்எம்சிஏ மண்டபத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த மண்டபத்தில் இடம்பெற்ற நிகழ்வுல வந்து யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார், மற்றது சி சிவஞானம் ஸ்ரீதரன், மற்றது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய கஜேந்திரன், மற்றது தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினுடைய ஐங்கரநேசன் ஸ்ரீகாந்த், அப்படி பலர் வந்து பங்கு பெற்றி இருந்தார்கள். அதில் வந்து திரு கஜேந்திரகுமார் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அது எல்லா செய்தி ஊடகங்கள்லையும் பிரதான தலைப்புச் செய்தியா வந்திருக்குது. அதுல வந்து இந்த செம்மணி படுகொலை அல்லது இப்ப கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள் அது எல்லாத்தையும் வச்சு சர்வதேசத்துக்கு நாங்கள் நீதி கேட்கலாம், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு நாங்கள் போகலாம், இலங்கை வந்து ரோம்ல கையெழுத்துலாட்டியும் சரி, மியான்மர்ல எப்படி இருக்கு, பங்களாதேஷ்ல எப்படி இருக்கு, இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எங்களுக்கு அளித்த பேட்டியிலையும் இந்த சர்வதேசம் சம்பந்தமா கஜேந்திரகுமார் அவர்கள் கை கேட்கல வந்து இந்த விஷயத்தையெல்லாம் தெளிவா விளக்கமா எங்களுக்கு தெரிந்திருந்தார். அந்த பேட்டியில அவர் மேலும் சொல்லியிருந்தார், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுக்கு தேவை, முன்னணிக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து இதை நாங்கள் செய்யலாம்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஆனால் இப்ப ரெண்டாவது எலெக்ஷன்லயும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு போயிருக்கிறார். இதுவரை காலமும் அதுக்கு என்ன செய்தவர்னு நாங்கள் எங்களுடைய அரசியல் பலர்களை கேட்டிருந்தாங்க. அதுக்கு பதில் வர இல்லை. அது நூடாக இங்க போனவர். இப்ப வந்து செம்மணி படுகொலையுடைய ஆதாரங்கள் கிடைத்திருக்கு. சரி, இதை வச்சு கொண்டும் கூட இதை வச்சுக்கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற பதவியை வச்சுக்கொண்டு இவர் எப்படி சர்வதேச நீதிமன்றங்களை எங்கள் எங்களுடைய டயஸ்போராவில் நிறைய அமைப்புகள் இருக்குது. டயஸ்போரான்னு நான் சொல்லப்படக்கூடியது புலம்பெயர் தேசத்துல நிறைய அமைப்புகள் இதே வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய அமைப்புகள் வந்து இதே விஷயத்தை அந்த சர்வதேச நீதிமன்றத்துக்கு எப்படி இந்த இனப்படுகொலைன்றதை, இது கட்டமைக்கப்பட்ட ஜெனோசைடுன்றதை கொண்டு வரணுன்றதுக்காக பல அங்கங்களாக அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கும் இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்களுக்கும் எப்படியான உறவுகள் இருக்கின்றது என்பது தொடர்பான வெளிப்படைத்தன்மைகள் எல்லாம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அப்ப கஜேந்திரகுமார் அவர்கள் நேற்றைய தினம் அப்பட்டமாக தமிழரசு கட்சியை குற்றச்சாட்டியிருந்தார். இந்த தாங்கள் ஒரு தாங்கள் ஒரு கூட்டணி உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த கூட்டணியோடு சேர்ந்து தமிழரசு கட்சியும் இந்த சர்வதேச அழுத்தங்களுக்கு சேர்ந்து வரணும் சேர்ந்து வரணும். ஆனா இது ஒரு வேடிக்கையாக இருக்கு. என்னன்னா தமிழரசு கட்சி மீது அவர் குற்றம் சாட்டுறார், பிரச்சனை இல்லை. ஒரு கட்சி மீது குற்றம் சாட்டுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அந்த கூட்டத்துல அவருக்கு பக்கத்திலேயே தமிழரசு கட்சியில தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அங்க இருக்கிறார். அப்ப யாழ் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியை சார்ந்த மக்கள் வந்து தமிழரசு கட்சியில தேர்வு செய்த ஆளுங்க இருக்கிறார். மக்கள் வந்து தமிழரசு கட்சியில சிவஞானம் ஸ்ரீதரன் தான் தேர்வு செய்திருக்குது. அவர் இருக்கத்தக்கனையா தமிழரசு கட்சி இதுக்கு ஒத்துழைக்க இல்லை என்று சொல்றது வந்து வேடிக்கையான வெக்கங்கட்ட விஷயமாக இருக்கு எங்களை பார்க்கல. இதை வந்து ஒரு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் அந்த பாராளுமன்ற உறுப்பினர். அப்ப அந்த பாராளுமன்ற உறுப்பினர் தேவையில்லையா? மக்கள் வந்து அவருக்கு தானே வாக்களிச்சார். மக்கள் வந்து தமிழரசு கட்சியின் இப்ப இருக்கிற தலைவருக்கோ அல்லது அந்த செயலாளருக்கோ அந்த தலைவர்ல போட்டியிடுறவருக்கோ சுமந்திரனுக்கோ சி வி கே சிவஞானத்துக்கோ வாக்களிக்க இல்லை. மக்கள் வாக்களிச்ச ஒருத்தர் இங்க இருக்கிறார். அப்ப மக்கள் வாக்களித்த பிரதிநிதியை வைத்துக்கொண்டும் தமிழரசு கட்சியை கேட்டுக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இங்க இல்லை என்று எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. என்னன்னா எங்களுக்கு சொல்லியிருந்தவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், இப்ப முன்னணி வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கொண்டிருக்காத காலத்துல சொல்லியிருந்தவர் எங்களுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை தாருங்கள், நாங்கள் செய்து காட்டுறோம் என்று. இப்ப உங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவி கிடைச்சிருக்கிறது, தமிழரசு கட்சி உதவி செய்யலையா? பிரச்சனை இல்லை. தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு பக்கத்து சீட்லயே அந்த நிகழ்ச்சியில இருக்கிறார். அப்ப அவர் உங்களோட தான் இருக்கிறார். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அது செய்யலாம் தானே, ஏன் தமிழரசு கட்சியினுடைய தேவையை பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்றுதான் எந்த கேள்வியாக இருக்கிறது. இல்ல நாங்கள் தமிழரசு கட்சியோட சேர்ந்துதான் அதை செய்வோம் என்று சொன்னா அடுத்த தேர்தலை தமிழரசு கட்சியை சேர்ந்து நீங்க கேட்கலாம் தானே. அடுத்த தேர்தலில் போட்டியிடங்களை வந்து தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, டெலோ, புளோட் எல்லாமே உண்டாயிட்டீங்க. ஈபிஆர்எல்எஃப், சந்திரகாந்தன் அப்படி இப்படின்னு சேர்ந்து கேளுங்க. உங்களுக்கு எல்லாரும் தேவைன்னா கேளுங்க. ஆனா இவ்வளவு பேரும் நாங்க ஒன்று சேர்த்துட்டோம், அவன் மட்டும் சேராததால தான் இந்த சர்வதேச நீதி கிடைக்கலன்னு சொல்லி போல கொண்டு அங்க பாஸ் பண்றன்றது வந்து எந்த அளவு தூரம் சாத்தியமானது என்று தெரியல. அப்ப இது வந்து நீண்டகால ஓட்டத்தோட பாக்கைகளை வந்து ஒரு விஷயத்தை செய்ய முடியாம இருக்கக்கூடிய இயலாமைக்கு வந்து ஒவ்வொரு ஒரு குற்றங்கள் சாட்டுறது மாதிரியான தோற்றப்பாடு எங்களுக்கு வருது. ஏன் இதை நாங்க நடுவிலும் திரும்ப திரும்ப கஜேந்திரகுமார் அவர்களை அப்படி கேள்வி கேட்கிறோம்டா, பல முன்னணியை சார்ந்த நண்பர்கள் நடுவிலுமே எங்களை போட்டு தட்டி கொண்டு தான் இருக்கிறாரு, கூட்டமைப்பை சார்ந்தாங்களும் எங்களை போட்டு தட்டி கொண்டு தான் இருக்கிறார். ஏன்னா முன்னணியில ஒரு பெரிய நம்பிக்கை ஒன்று இருந்தது எல்லாருக்குமே. தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு பாராளுமன்ற உறுப்பினர் கிடைக்கல பெரிய நம்பிக்கை எல்லாருக்கும் இருந்தது. ஓகே, இவர்கள் இதை செய்யணும் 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 என்ற வந்திருக்கணும், இப்ப இவ கட்டாயம் செய்யணும் என்று. ஆனா அந்த நம்பிக்கைகள் வந்து தவிடுபொடியாகி கொண்டு இருக்குதோ என்ற ஒரு சந்தேகமும் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்குது. ஊடகவியலாளர்கள் அழைத்து நீங்க பேசுறீங்க, எல்லாமே சரியான செயற்பாட்டு ரீதியில நீங்க எங்க போறீங்க, பாராளுமன்றத்தில் நீங்க கதைக்கிற உரைகள் எல்லாம் சிறப்பாகத்தான் இருக்குது. ஆனா அதை சர்வதேச மட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு என்ன வழி செய்த நீங்கள் என்றதான் எங்களுக்கு தெரியாம இருக்கிறது. அப்படி ஏதாவது வழிமுறை பொறிமுறை நீங்க செய்து கொண்டிருந்தீங்கன்னா நல்ல விஷயம், அதை பொதுமக்களுக்கும் வெளிப்படுத்தலாம். ரகசியமா செய்ய வேண்டிய வேண்டியது எதுவுமே இங்க இல்லை. அப்ப நீங்க அடிக்கடி லண்டனுக்கும் போயிட்டு வர்றீங்க, அல்லது மருத்துவ தேவைக்கு போறீங்களா அல்லது இது இது இதுக்காக போறீங்களான்னு தெரியல. ஆனா அப்படி போகைக்குள்ள வந்து நீங்கள் இந்த சர்வதேச நீதிமன்றம், குற்றவியல் அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் என்ன கட்டத்துல நிக்குதுன்றையாவது என்றதையாவது நீங்கள் மக்களுக்கு வெளிப்படுத்தணும்ன்றதை நாங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் அந்த வெளிப்படுத்தன்மையை தான் நாங்கள் முன்னணியில கேட்டுக்கொண்டிருக்கிறோம் நாங்கள். ஆனால் அது கிடைக்கிறது இல்லை என்றதான் எங்களுக்கு துரதிருஷ்டவசமான விஷயமா இருக்கிறது. அப்ப கடைசியா அந்த ஊடகவியலாளர் சந்திப்பு கொண்டு போன நான் நினைக்கிறேன் அக்டோபர் மாதங்கள்ல நடந்திருந்தது, ஆகஸ்ட் அக்டோபர் காலத்தில் நடந்திருந்தேன் நினைக்கிறேன், செப்டம்பர் அக்டோபர்ல. அப்ப அதுல நான் எழுப்பி கேட்டிருந்தேன் நான் கஜேந்திரகுமார் அவர்களை, தமிழ் தேசியத்தை தக்க வைக்கிறதுக்கு நீங்கள் என்ன என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் நான். அதுக்கு சொல்லப்பட்ட பதிலில் திரு சுகாஸ் அவர்கள் சொல்லியிருந்த தமிழ் தேசியத்தை தக்க வைக்கிறது நாங்கள் மாவீரர் தின நினைவேந்தர்கள் செய்கிறோம், திலீபன் ஆண்ட இதை செய்கிறோம், அதை செய்கிறோம், அதெல்லாமே தமிழ் தேசியத்துல நாங்கள் வாழ்ந்ததுக்கான விலை காரணிகள். மாவீரர் நாள் நாங்கள் அனுஷ்டிக்கிறோம் என்றால் அது அது எல்லா மக்களுடைய கடமை, அது தமிழ் தேசியத்தின் கடமை இல்லை. தமிழ் தேசியம் என்றது அந்த தமிழ் தேசியத்துக்காக உயிர் நீத்தவர்கள் தான் மாவீரர்கள். அவர்களை நினைவேந்திரன்றது அது அது கட்டாயம் நாங்கள் செய்ய வேண்டியது. எங்க மாசியம் வைக்கிற மாதிரி இது மாதிரி எங்களோட கடமை. அது ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஆளுக்கு மாசியம் வைக்கிற மாதிரியோ அல்லது ஒரு இறந்தவர்களை நினைவு கூர்வது அதெல்லாம் கடமை. அது இறந்தவர்களை தாண்டி அவர்களுடைய தியாகத்தை மதிக்க வேண்டியது, மனதில் இருக்க வேண்டியது, அது கட்டாயம் செய்ய வேண்டிய கடமைகள். அதை நாங்கள் கேட்கல. செயற்பாடுகள் என்ன, தமிழ் தேசியத்தின்பால் மக்கள் வந்து நிக்கணும்ன்றதுக்கான செயற்பாடுகள் என்னன்னு கேட்டதுக்கு அவர்கள்ட்ட பதில் இல்லை, எந்த வரைக்கும் பதில் இல்லை. தொடர்ந்து நாங்கள் கேட்டோன்னு தான் இருக்கிறோம். தமிழ் தேசியத்தை மக்கள் மத்தியில விருப்பமுறை செய்யறதுக்கு என்ன செயற்பாடுகளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செய்திருக்கிறன்றது. இன்னும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மட்டுமில்லை, தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்ட எல்லா கட்சிகளும் என்ன செய்திருக்கணும்ன்றதை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்போ உதாரணமாக சொல்ல போனால் அந்த பல விஷயங்கள் நாங்கள் சொல்லலாம். போராட்டங்கள் மட்டும் இல்லை, ஆக்கப்பூர்வமான நிறைய விஷயங்களையும் தமிழ் தேசியத்தின் பெயர்ல நாங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் அது எதுவுமே நடக்கிறது. இளைஞர்களுக்கான ஊக்குவிப்புகள், முதியோர்களுக்கான வேலைகள், பெண்களுக்கான வேலை திட்டங்கள் என்று விடுதலை புலிகள் அதை அழகாக செய்திருந்தார். விடுதலை புலிகள் காலத்துல எல்லா துறையிலையுமே எல்லா செக்டர்களையுமே ஒரு முன்னேற்றம் ஒன்று காணப்பட்டது. அந்த முன்னேற்றங்களை இந்த அரசியல் கட்சிகள் கண்டுகொள்றதே இல்லை என்றதான் மிகுந்த மனவர்த்தமா இருக்கிறது. எங்கட செக்டர்ல எடுத்துக்கொண்டாலே நாங்கள் தீப்பந்தம் என்ற ஒரு தமிழ் தேசியம் பேசுகிற படம் ஒன்று எடுத்து நாங்கள் யாருமே வந்து பார்க்கல. தமிழ் தேசிய அரசியல்வாதிகளோ யாருமே வந்து பார்க்கல. பார்க்கணும்னு நாங்கள் விரும்பல. ஆனால் எங்களை ஊக்குவிக்கிறதுக்கு என்ன செய்த வேண்டாம், ஒன்றுமே செய்யலை. எங்களை மாதிரி எத்தனையோ இளைஞர்கள் எத்தனையோ விதமாக வேறு வேறு வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தமிழ் தேசிய போர்வைகளை கூட்டி வந்து அவருடைய திறமைகளையோ அவர்களுக்கான ஊக்கத்தையோ வழங்குவதற்கு இந்த கட்சிகளோ இந்த கட்டமைப்புகளோ உதவி செய்கிறீர்கள் என்றதை நாங்கள் எப்பவுமே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் அது நடக்கிறதும் இல்லை. வெறுமனவே தேர்தல் என்று வந்தால் மட்டும் தமிழ் தேசியத்தை பிடிச்சு கொண்டு வருவார்கள், அல்லது இந்த நினைவு தினங்கள் என்று வந்தால் மட்டும் செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஆசைப்பட்டது அதுகளை இல்லை, இதுகளைத்தான். எனவே அதுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் என்றதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு தான் இருப்போம். இதுக்கு என்ன வந்து நீங்கள் திட்டுவீங்கள், கேவலம் ஆளுவீங்கள், படு மோசமான வார்த்தை பிரயோகங்கள் எல்லாம் பயன்படுத்தி நேற்று கூட சி வி கே சிவஞானம் அவரை பற்றி பேசுறது ஃபேஸ்புக்கில் தூசணங்களாக தூசணங்கள் தூசணங்கள் எழுதுறதுக்கு உங்களுக்கு படிப்பிக்கே இல்லையே. தமிழ் தேசிய நீங்க உண்மையான தமிழ் தேசிய சார்ந்தவர் தான், தமிழ் தேசியம் சார்ந்தவர்களாக இருந்தால் ஒரு தமிழ் தேசிய அரசியல்வாதியை நாங்கள் விமர்சனத்துக்கு உள்ளாக்கும் போது அதுக்கு கீழே வந்து படு கேவலமான தூசணங்கள் எழுதணும் என்று உங்களுக்கு ஒருத்தர் படிப்பிச்சிருக்கல தானே. அப்படி படிப்பிச்சவர்களை தான் நீங்க பின்பற்ற பின்தொடர போறீங்களா, அல்லது தமிழ் தேசியத்தின் பால் உண்மையாக நின்றவர்களை அவமானப்படுத்துற செயல் தான் இந்த கேவலமான வார்த்தைகளை எழுதுறதுன்றது. அப்ப தமிழரசு கட்சியை பற்றி கேட்கல கீழே எழுதுறீங்க தூசணத்தால். அப்ப இது இது எந்த எந்த அளவு தூரம் இது சரியானதுன்னு எனக்கு தெரியல. இதை பார்க்குற மக்கள் பார்த்து கொண்டு தான் இருப்பினம், பார்க்க வேண்டியாக்கள் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு ஸ்தானத்துல பார்த்து கொண்டு தான் இருப்பினம் என்றதையும் நாங்கள் இங்க தெரிவித்துக் கொள்றோம். இதுவல்ல தமிழ் தேசியத்தை வளர்க்கிற முறை. இந்த அநாகரிகத்தை எங்களுக்கு யாரும் சொல்லி தரையில்லை. இப்படி அநாகரிகமான தலைமைகளுக்கு கீழேயும் நாங்கள் வளர விரும்பல, வளரவும் இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக நாங்கள் சொல்லிக் கொள்றோம். எனவே இந்த தனிப்பட்ட தாக்குதல், அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை எல்லாம் தமிழ் தேசியத்தின் பெயர்ல செய்யாதவங்க நிறைய கதைக்கலாம் இது சம்பந்தமா. ஆனா இன்றைக்கு இவ்வளவு காணும் என்று நம்புறேன். மீண்டும் நாளைய தினம் பத்திரிகையில வர செய்திகள் கண்ணோட்டங்கள் அலசல்களோட உங்களை நாங்கள் Poovan Media சந்திப்போம். இதுக்கு வியூஸ் போகுதா போகலையான்றெல்லாம் தெரியல, நாங்கள் செய்யறதை செய்து கொண்டே இருப்போம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்தும் வீடியோ வரும்.